قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் மார்க்கத்தை தூய வடிவில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நாமெல்லாம் கலந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அன்பான அழைப்பு. இந்த அன்பான அழைப்பு என்ற இந்த தலைப்பு இங்குள்ள சகோதரர்கள் தருவதற்கு காரணம், நாமெல்லாம் நாளைய தினத்திலே சுவனத்தில் இருக்க வேண்டும். இங்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, இங்கு எப்படி நாம் ஒன்று சேர்ந்து நமக்குள் அன்பை பாராட்டிக் கொள்கின்றோமோ, இது போன்று இறந்த பிறகு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலே நாம் சுவனத்திலே இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக வேண்டி இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அந்த தலைப்பின் கீழ் நான் உங்களுக்கு மத்தியிலே எனது கருத்துக்களை சொல்ல விளைகின்றேன். அல்லாஹ் தாலா quran இல் அன்பான ஒரு அழைப்பை வேதக்காரர்களுக்கு விடுக்கின்றான். குல் யா அஹ்லல் கிதாப், வேதமுடையவர்களே, தவா தாலு, நீங்கள் எல்லாம் மாறுங்கள், இலா கலிமத்தின் சவாயின் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒத்த கொள்கையில் வந்து விடுவோம். உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரே ஒரு கொள்கையில் ஒன்றுபடக்கூடிய விதத்தில் நாம் இணைந்து விடுவோம். அது என்ன கொள்கை? அல்லாஹ் நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நாம் வணங்கக்கூடாது. இது ஒன்று. அடுத்தது வலா நுஷ்ரிக பிஹி ஷையா, அவனுக்கு எதையுமே இணை வைக்கக்கூடாது. வலா யத்தஹித பாதுனா பாதன் அர்பாபன் மின் தூணில்லா, நம்மில் சிலர் மற்றவரை அல்லாஹ்வை விட்டுவிட்டு கடவுளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வல்லவ், புறக்கணித்தீர்கள் என்றால், இவர்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்றால், ஃபகூலு, நீங்கள் சொல்லிவிடுங்கள், இஷ்ஹது, நீங்கள் சாட்சியாக சாட்சியாளராக இருங்கள், பி அன்னா முஸ்லிமோன், நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பதற்கு நீங்களே சாட்சியாளராக இருங்கள் என்று சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா quran இல் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் ஒரே ஒரு இறைவனை மட்டும் நாம் அழைக்க வேண்டும். இந்த விஷயத்தை சொல்கின்ற பொழுது, இந்த கொள்கை பிரகடனத்தை உங்களிடத்தில் தெரிவிக்கும் போது நீங்கள் எதிர்த்து கேட்கலாம், நாங்க எந்த அல்லாஹ்வை வணங்குறோமோ அந்த அல்லாஹ்வை தானே நீங்க வணங்குறீங்க, நாங்க எந்த இறைவனை அழைக்கின்றோமோ அந்த இறைவனை தானே நீங்க அழைக்கின்றீர்கள், நீங்க எங்களை புதிதாக இப்போது அல்லாஹ்வை மட்டும் அழைக்க வேண்டும், அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்கின்றீர்களே என்று கேட்கலாம். நாங்கள் என்ன அல்லாஹ்விற்கு இணையாக வைக்கின்றோம்? நாங்கள் அல்லாஹ்வை மட்டும்தானே கூப்பிடுகின்றோம், இணை வைக்கவில்லையே என்று நீங்கள் சொல்லலாம். இணை வைக்கவில்லை என்றும் இந்த ஜமாஅத்துல் உலமா, மஜ்லிஸுல் உலமா சபையினர் சொல்கின்றனர். ஆனால் உண்மையில் இணை வைக்கின்றனர். அதை எப்படி என்று நான் விளக்குகின்றேன். இன்று பார்க்கின்றோம், இறந்து போனவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம், மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை அழைக்கின்றார்கள். அது எப்பவும் கூப்பிடுறாங்க தெரியுமா? நைட்டு நேரத்தில் ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு லைட்டை ஆஃப் பண்ணி ஆறாங்க. ஆஃப் பண்ணிட்டு ஹாதிரு ஹாதிரு மொஹிதீன் ஹாதிரு, வாருங்கள் வாருங்கள் மொஹிதீனே வாருங்கள் கூப்பிடுறீங்களா இல்லையா? இந்த திக்ருக்கு பேரு, இந்த ராத்திபுக்கு பெயரு குத்துபியத்தி என்று பெயர். இந்த திக்கரை இவர்கள் செய்கின்றார்கள். அப்ப இவங்க யாரை கூப்பிடுறாங்க? மொஹிதீனை கூப்பிடுறாங்க. அப்ப நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்றீர்களா இல்லையா? இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இவர்கள் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இறந்து நாளானாலும் மட்டும் கிடையாது, இப்போதே ஒருவர் இறந்து போய்விட்டார்.
அவர் நாம பேசுறத கேட்பாரா? வெளியில நடக்கிறது அவருக்கு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. நீங்க இறந்த விஷயத்தை விட்டுருவோம். இறந்து போனவர் நம்முடைய செய்திகளை கேட்கின்றார், நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கின்றார் என்பதை விட்டு விடுவோம். தூங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது வெளி உலகத்துல என்ன நடக்கிறது என்பது தெரியுமா? இந்த ஒரு கேள்வியை நாங்க கேட்கிறோம். இந்த தெருவில் உள்ள தாய்மார்களும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஒன்றே ஒன்றுதான், தாய்மார்களாகிய நீங்க நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் பீடி சுத்துறீங்க, படுக்கிறீங்க, காலையில சுபுல எழுந்திருக்கிறீங்க. உங்களை சுற்றி என்ன நடந்துச்சு? தெருவுல என்ன நடந்துச்சு? நைட்ல மழை பெஞ்சிச்சா? இடி இடிச்சிச்சா? தெருவுல வெள்ளமா தண்ணீர் ஓடிச்சா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. காலையில எழுந்திருச்சு பாக்குறீங்க, பல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கின்றது என்று உங்களுக்கு தெரிகின்றது. அப்ப தூங்கக்கூடிய ஆளுக்கு எதுவுமே தெரியல, அப்ப இறந்து போன ஆளுக்கு தெரியுமா? நாங்க இந்த ஆலிம்சாக்கள்கிட்ட இந்த கேள்வியை ஒரு இருபது வருஷமா கேட்கிறோம், பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவர்கள் மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றோம். இவர்களும் பெண்கள் பயான் என்று வைக்கின்றார்கள். அதுல கொஞ்ச நேரம் பயானம் நடக்குது, கொஞ்ச நேரம் திக்ரு நடக்குது. அந்த திக்ரு என்ன, ஹூ ஹூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திக்ரு தான் நடக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கூவே கூவேன்னு அழுகுறாங்க. இதுதான் நடக்குது பெண்கள் பயான் என்ற பெயர்ல. அழலாம், அழுகையெல்லாம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, அழ வேண்டும் என்று வருகின்றது. ஆனா இவங்க அழுகின்றது என்ன கேட்டா உலக ஆதாயத்திற்காக வேண்டி. இதைத்தான் பார்க்கின்றோம். அப்ப நீங்க தயவு செய்து சிந்தித்து பாருங்கள், இந்த தூக்க நிலையில நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது தெரியல. நம்மளை எவ்வளவு கொசு கடிக்குது, கரண்ட் வேற நிறைய கட்டாகுதா, அவ்வளவு கொசு நமக்கு மேலதான் வந்து நிக்குது, காதுல வந்து பாட்டு படிக்குது, என்ன செய்வ என்ன செய்வ, கரண்ட் நின்று போச்சே, நீ என்ன விரட்டிரு பாப்போம், இவ்வளவு நேரம் நீ காத்தாடி போட்டு என்ன விரட்டினியா, காணும் காணாததற்கு ஒரு மருந்தை போட்டு அதை கரண்ட்ல எரிய வச்சியா, என்னை கிட்ட வர விடாம ஆக்கினியா, இப்போ உன் காது கிட்ட வந்து நிக்கிறேன், உன் காலை கடிக்கிறேன், உன் கையை கடிக்கிறேன், உன் உன் கன்னத்தை கடிக்கிறேன். இங்க அடிக்கிறான், டப்புன்னு ஒரு அடி அடிக்கிறான். அப்புறம் இந்த பக்கம் ஒரு கொசு வந்துருச்சு, இங்க இந்த ஒரு கொசு, நீ அங்க அடிப்பியா, நீ இப்போ ரைட்ல அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு ரைட்ல வந்து கடிக்குது, இப்படி அடிக்கிறான். அப்ப இவ்வளவு கொசு கடிச்சிருக்கு. காலையில எழுந்திருச்சு பார்த்தவங்களுக்கும் கொசு கடியா இருக்குது, தெரியல, அவ்வளவு தூக்கம் தூங்கி இருக்கிறோம். அப்ப தூங்கும் போது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை என்று இருக்கும்போது ஒரு ஆள் இறந்து போயிட்டா அவர் கேட்கிறாரு என்று நாம நம்பலாமா? அவர் பார்க்கிறாரு என்று நாம நம்பலாமா? தயவு செய்து எல்லோருமே சிந்தித்து பாருங்கள். நம்மை சுற்றி நாம தூங்கும் போது என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. இதைதான் நாங்க சொல்றோம். எப்பா தூங்கும் போதே வெளியில என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே, அவன் இறந்து போயிட்டா என்ன நடக்கும் என்பது அவருக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால அவர்கிட்ட போய் கேட்காதீங்க. அல்லாஹ் தஆலா quran ல சில முக்கியமான சம்பவங்களை சொல்றான். அதுல ஒன்று, ஒரு இளைஞர் படை ஊர்ல எல்லோருமே இணை வைக்கின்றார்கள், அல்லாஹ்விற்கு ஷிர்கு வைக்கிறாங்க. அந்த ஊர்ல வாழக்கூடாது என்று புறப்பட்டு வெளியில் ஒரு குகையில் போய் ஒதுங்குகின்றார்கள். அந்த குகையில அவங்க தூங்குறாங்க. தூங்கி கொண்டு இருந்த அவர்கள் எழுந்திருக்கின்றார்கள். எழுந்திருச்சு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. சூரத்து கஹ்ஃப்ல வருகின்றது குகை என்ற அந்த அத்தியாயத்துல, நீங்க எவ்வளவு நேரம் இங்க தங்கியிருப்பீங்க என்று ஒரு ஆள் கேட்கிறார். இன்னொரு ஆள் சொல்றாரு, கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நேரம் தான் நம்ம தங்கியிருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு நேரம் தங்கியிருந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் quran உடைய அந்த வசனங்கள் சொல்லுது, அவங்க முன்னூறு வருடங்கள் அதை விட அதிகமாக தங்கியிருந்தார்கள் என்று பேசிக் கொள்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவன் அந்த கால சக்கரம் சுழன்று இருக்கின்றது, கால சக்கரம் சுருண்டு இருக்கின்றது, ஓடி இருக்கின்றது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. அப்ப எவ்வளவு காலம் அவர்கள் தூங்கினார்கள்? அந்த வசனத்துல அந்த அந்த சூரத்து கஹ்ஃப் என்ற அந்த அத்தியாயத்தில் அந்த சம்பவத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால் படிப்பவர்களுக்கு நல்லா தெரியும். அவங்க படுத்த காலத்திற்கும் அவங்க எழுந்திருச்ச அந்த காலத்திற்கும் பெரிய இடைவெளி இருந்திருக்கின்றது. பல நூற்றாண்டுகள் ஓடி இருக்கின்றது. எத்தனை ஆண்டு காலம் என்று தெரியவில்லை. அது அல்லாஹ் தான் தெரிவான் என்று அந்த வச அந்த அத்தியாயத்திலே வருகின்றது. ஆனால் அவங்க எழுந்திருச்ச பிறகு ஒரு மூன்று நாட் நூற்றாண்டோ அல்லது இரண்டு நூற்றாண்டோ ஓடி இருக்கின்றது. ஏன்னா அவங்க வைத்திருந்த அந்த நாணயம், அவங்கள்ட்ட வச்சிருந்த அந்த காசுகள், இதுவெல்லாம் அவர்கள் நீண்ட காலம் இருந்திருக்கின்றார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்றது. அப்போ நாம தெளிவாக புரிந்து கொள்ளலாம், அவர்கள் எத்தனை ஆண்டுகள் அங்க படுத்திருந்தாங்கன்னு தெரியல. எழுந்திருச்சு பார்க்கிறாங்க, பல நூறு ஆண்டுகள் ஓடி இருக்கிறது.
எது இதுல அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன உணர்த்துகின்றான் தெரியுமா? ஒரு ஆள் தூங்கிட்டா அவரை சுத்தி என்ன நடக்கின்றது என்று தெரியாது. அல்லாஹ் தஆலா அவருடைய உயிரை கைப்பற்றியிருந்தான். அதுதான். இதை போல இன்னொரு சம்பவம், ஒரு பெரியார் அவர் ஒரு ஊருக்கு அருகில் நடந்து செல்கின்றார். அப்படி நடந்து செல்லக்கூடிய அந்த கட்டத்தில் அந்த ஊரு அப்படியே நிர்மூலமாக ஆக்கப்பட்டு விட்டது, துவம்சம் செய்யப்பட்டு இருக்கின்றது. வீடுகள், கட்டடங்கள், மரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு பொட்டல் வெளியாகிவிட்டது. இதையும் அல்லாஹ் தஆலா quran ல சொல்றான், அவுக்கல்லதி மர்ர அலா கரியத்தின் ஓய காவியத்துன் அலா உர்ஷியா. ஒரு கிராமம் பாழாய் போயிருந்தது, தலைகீழாக புரண்டு கிடந்தது. அந்த ஊருக்காரர்கள் நடந்த ஒரு பெரியவர் ஒருவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அவரு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில அண்ணா யுஹிய ஹாதிகில்லாஹு பாத மௌத்திஹா, இந்த மாதிரி அழிஞ்சு போயிருச்ச, இதை எப்படி அல்லாஹ் தஆலா மீண்டும் பழையபடிக்கு புதுப்பிப்பான், பழைய நிலைக்கு இதை கொண்டு வருவான் என்று அல்லாஹ்வுடைய ஆற்றல்ல ஒரு கொஞ்சம் ஒரு குறைவு உள்ள மாதிரி அவர் பேசிவிட்டார். அவ்வளவுதான். ஃபஅமாத்தஹுல்லாஹு மியதாம், அல்லாஹ் தஆலா அவரை நூறு ஆண்டுகள் மரணிக்க செய்து விட்டான். சும்மா பாதகு, பிறகு அவரை எழுப்புறான். எழுப்பி அவர்கிட்டயே அல்லாஹ் தஆலா கேட்கிறான், கம் லபிஸ்த, எவ்வளவு நாள் நீ இந்த இடத்துல தங்கியிருந்த என்று கேட்கின்றான். அப்ப அவர் சொல்றாரு, காலு லபிஸ்த யௌமன் அவ் பாலயம், நான் இந்த இடத்துல ஒரு நாள் அல்லது ஒரு நாள்ல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அல்லது ஒரு நான்கு மணி நேரம் தங்கியிருப்பேன் என்று சொல்கின்றார். அல்லாஹ் தஆலா சொல்றான், பல் லபிஸ்த மியதாம், இந்த இடத்தில் நீ நூறு ஆண்டு காலம் தங்கியிருந்தாய். பாருங்க, அவர் தூங்கி இருக்கிறாரு, எழுந்திருச்சிருக்கிறாரு. எழுந்திருச்சவருக்கு தெரியுது ஏதோ ஒரு அரை மணி நேரம் தான் தூங்குற மாதிரி அவருக்கு இருக்குது, ரெண்டு மணி நேரம் தான் தூங்குற மாதிரி இருக்கின்றது. ஆனால் நூறாண்டு காலம் போயிருக்கிறது. நீங்க எல்லாம் சொல்றீங்களே நல்ல மனிதர், அவர் எல்லாத்தையும் பார்க்கிறாரு, எல்லாத்தையும் கேட்கிறாரு என்று சொல்கின்றீர்களே, என்ன நடந்துச்சு என்பதே தெரியவில்லை. இது அல்லாஹ் தஆலா சூரத்து பக்ராவுல சொல்லி காட்டுறான். இதை இந்த இந்த விஷயம் எல்லா ஆலிம் சாக்களுக்கும் தெரியும். அம் தூங்கியவருக்கு அவரை சுற்றி என்ன நடப்பது என்பது தெரியாது என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லும் போது மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி கேட்கிறாரு. இங்குள்ள ஆலிம் சாக்கள் அந்த குத்பா பள்ளியில ஒரு அசரத்து பயான் பண்ணுவார். அந்த அசரத்து இறந்தவர்கள்லாம் கேட்கிறாருன்னு சொல்றார். இப்போ நான் கேட்கிறேன், அவருக்கு சவால் விடுறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் தூங்குறவருக்கு கேட்குமா அதை வந்து நீ சொல்லு.
தூங்குறவருக்கு கேட்குமா என்று நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இறந்தவருக்கு எப்படி, தூங்குறவருக்கே கேட்காது என்று வரும் பொழுது இறந்தவருக்கு எப்படி கேட்கும்? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இப்படி பல எடுத்துக்காட்டுகள் quran ல இருந்து நாம சொல்லலாம், hadees இல் இருந்து சொல்லலாம். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்துல சென்றிருக்கின்றார்கள். சென்றிருக்கும் போது பிலாலை பார்த்து, நீ பார்த்துக்கிட்டு இரு, காவல் காத்து கொண்டு இரு என்று அவங்களை நியமிக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வாகனத்தில் அப்படியே சாஞ்சிக்கிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் படுத்திருக்கிறாங்க. பிலால் தான் நம்மளை உசுப்பி விடுவாரே என்று நம்பி நபி தோழர்கள் எல்லோருமே படுத்திருக்கிறாங்க. கடைசியில பார்த்தோம் என்றால் சூரிய ஒளி பட்டு தான் எல்லாருமே எழுந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தான் எழுந்திருக்கிறாங்க. ஏ பிலால் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் பயந்து போய் ரசூலுல்லாஹ்ட்ட ரொம்ப சாமர்த்தியமான ஒரு பதிலை சொல்றார். எந்த இறைவன் உங்களுடைய ஆத்மாவை கைப்பற்றினானோ அவன்தான் என்னுடைய உயிரையும் கைப்பற்றினான், அவன்கிட்ட போயிருச்சு. இதை மாதிரி எல்லாரும் சுபுவுக்கு தொழாம இப்படி சொல்லிடாதீங்க. எந்த இறைவன் உங்களுடைய ஆத்மாவை கைப்பற்றினானோ அவன்தான் என்னுடைய உயிரையும் கைப்பற்றினான் என்று அவர்கள் சொல்றாங்க. அப்ப நீங்க பாருங்க, அந்த சுபு நேரம் கடந்து போறதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு தெரியல, தூங்குற தூங்கிட்டாங்க. இதுல அவங்களுக்கு வஹி வரக்கூடிய ஒரு தூதர், இதெல்லாம் நீங்க கவனத்துல வைக்கணும். இவன் என்ன சொல்றாங்கன்னா, நல்லடியார்கள்லாம் கேட்கிறாங்க, அதனால முஹித்தீனே நீங்க வாருங்கோ, எங்களுக்கு நிறைய தாருங்கோ, எங்களுக்கு கொடுங்கோ, விசாவை கொடுங்கோ, நிசாவை கொடுங்கோ, ரிசுக்க கொடுங்கோ. தட்டில்லாத ரிசுக்கு, தட்டி இல்லாம வெறும் வாழகையில வேணும் போல் தெரியுது, தட்டில்லாத ரிசுக்க கொடுங்க, இரண பாக்கியத்தை கொடுங்க என்று யார்கிட்ட கேட்கிறாங்க? மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயலான்ட்ட கேட்கிறாங்க. அவர் கொடுப்பாரா? அவர் பார்க்கிறாரா? அவர் கேட்கிறாரா? இத்தனை தர்காவில் களவான்ட்டு போறானுங்க, அது உங்களுக்கு தெரியுமா? கடியாரத்தை தூக்கிட்டு போயாராம், உண்டியலை தூக்கிட்டு போயாராம், குத்து விளக்கு வைக்கிறாங்களா தாய்மார்கள்லாம் போய் தர்காவில், இந்த அபூபக்கர் தங்கள் தர்கான்னு கொத்பாபுலி பக்கத்தில் இருக்கு, விளக்கேத்துறாங்க. இந்த குத்து விளக்கை தூக்கிட்டு போயிடறான். என்ன செய்யறான்? தூக்கிட்டு போனோம்னா குத்துல போயிடுவான், நாலு திட்டு திட்டிட்டு விட்டு போயிடறான். அவர் அவர் என்ன செய்யிட்டு இருக்கிறா? உள்ள படுத்துக்கிட்டு இருக்கிறா. அவருக்கு வேலை என்ன? டியூட்டி என்ன அவருக்கு? அவர் பார்க்க வேண்டாமா? அந்த குத்து விளக்கை தூக்கும் பொழுது அப்படியே அப்படி கையெல்லாம் அப்படி ஒரு மாதிரி ஆகி குஷ்டம் பட்டி அங்கனையே கீழே விழுந்து ஆ அப்படின்னு சத்தம் போட்டு எல்லாருமே எழுந்திருச்சு வந்து, பாத்தியா அவுளியா இடத்துல வந்து களவாண்டான், களவாணி பையா, இப்போ அவுளியா அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டாரு அப்படி சொல்ல வைக்கலாம் இல்ல? அது நடக்குதா? இல்லையே.
இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது இவங்க ஜேப்ல இருந்து காசை யாராவது எடுத்தா இவங்க கண்டுபிடிக்க முடியுமா? பஸ்ஸில் நல்லா தூங்கிட்டு போறான், உட்கார்ந்தா தூங்கிட்டு போறான். தூங்கிட்டு போகும்போது பக்கத்துல ஒருத்தன் இவன் தூங்குறதே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நல்லா தூங்கணும்னா அவனும் தூங்குற மாதிரி அப்படி நடிக்கிறான். அடிச்சுட்டு இவருடைய பேக் சட்டை சோப்புல இருந்து ஒரு ஐநூறுரூவா தாள் அப்படிதான் பயான் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு வந்திருப்பார். நாங்கள் பயானுக்கு போனால் காசுலாம் வாங்க மாட்டோம், போக்குவரத்துக்கு வாங்கிக்கிறோம். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படி உள்ள வச்சிருக்காரு. அப்படியே தூக்கிட்டு போயிட்டான்னு வைங்க. காலை எழுந்திரிச்சு பார்த்தா ஆஹா காணலையே. ஏ தூங்கும்போது காணா போகுதா? அதை எடுத்தது உனக்கு தெரியலையா? அப்ப என்ன, தூங்கும் போது இதெல்லாம் வெளியே உள்ள சமாச்சாரங்கள் சங்கதிகள் எல்லாம் தெரியாது. அல்லாஹ் தஆலா அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கிறான். இதை புரிய வேண்டாமா? இந்த இந்த quran இல் இருந்து நான் ஒரு பெரியாரை பத்தி சொல்லி காட்டினேன், கஹ்வாசிகளை பத்தி சொல்லி காட்டினேன். இதெல்லாம் இறந்தவங்க, இறந்தவங்களுக்கு தெரியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கியிருந்தாங்க, உறங்கியிருந்தவர்களுக்கே தெரியவில்லை சுற்றி என்ன நடந்தது என்று. ஒரு கட்டத்துல பள்ளிவாசல்ல பணி செய்யக்கூடிய ஒரு பெண்ணு அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்கள நபி தோழர்கள் இரவோட இரவாக போய் அடக்கிட்டாங்க.